ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோடைய விலை ஜெட் வேகத்தில் அதிகரித்து போயிட்டுருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து இப்போ தங்கம் வாங்கலாமா, இல்லை வெயிட் பண்ணி வாங்கலாமா, விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, எவ்வளோ வரைக்கும் தங்கம் அதிகரிக்கும், இல்லை எவ்வளோ வரைக்கும் தங்கத்தோட ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போ சீட்டு பே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதனால் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான அளவில் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட்டு ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தாண்டிருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா முன்னாடி ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருந்துச்சு, இப்போ வந்து ஏழாயிரத்தையும் தாண்டிருச்சு. ஒரு சவரன் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபான்னு இருக்குங்க. செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டு நம்ம ஒரு நகை வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பவுன் எடுத்தோம்னா இன்றைக்கி ரேட் படி பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரத்துக்கிட்ட நமக்கு வந்துடும், ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி பார்க்குறப்போ. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து நிறைய பேர் நம்ம நகை வாங்குறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வேஸ்டேஜ் இல்லாமல், அதாவது செய்கூலி சேதாரமெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து சீட்டு போட்டு தான் நகை வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தான் சீட்டும் நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் வந்து இந்த மாதத்தில் நகை ரேட்டு குறையும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி இன்ன வரைக்கும் கட்டாமல் இருப்பவங்களும் இருப்பாங்க. இல்லை நகை ரேட்டு இனி எங்கே குறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கட்டினவங்களும் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நகை வந்து ரேட் கம்மியாகுமா, இப்போ நம்ம கட்டலாமா அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்றைக்கி டேட் இருபத்தி அஞ்சு, அதாவது செப்டம்பர் இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த அஞ்சு நாளில் நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து நகை ரேட்டு குறையும் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயங்க. அதனால் நகை வந்து ரேட் குறையும்னு எதிர்பார்க்கவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான் அளிக்க வகையில் இருக்கும். ஏன்னா வந்து நகை ரேட்டு ஏறுறப்போ ரொம்ப அதிகமாக ஏறுதுங்க. இறங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக நூறுரூபா இரநூறுபா அந்த அளவுக்கு தான் வந்து இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து யாரும் வெயிட் பண்ண வேண்டாம். கட்டுற மாதிரி இருந்ததுன்னா கட்டிடுங்க. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கோல்டோட ரேட்டு குறையுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே ஏழாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது ஒரு கிராமோட ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயை டச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிபுணர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பண்டிகை நா பண்டிகை நாட்கள்லாம் வரப்போகுது. அதாவது தீபாவளி, நியூ இயர், கிறிஸ்மஸ் இது மாதிரி பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் முகூர்த்த நாட்கள் இதெல்லாம் வரதுனால தேவை அதிகமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இயரோட எண்டில் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயை வந்து சுலபமாக வந்து டச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்திங்கன்னா கல்யாணமெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பவுன் இருபது பவுன் அப்படி வந்து வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா இன்னும் வந்து ரேட் வந்து குறையும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறத விட இப்போ ஒரு வருஷம் கழித்து நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருந்தால் அப்போதைக்கு நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத விட கையில் பணம் இருந்தால் டெபாசிட் ஒன் டைம் பேமெண்ட் மாதிரி மெத்தடில் கூட நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துடலாம். அப்படி இல்லை உடனே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இன்னும் வெயிட் பண்ண வேண்டாங்க. ஏன்னா கோல்டு ரேட் அதிகரிக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிக்ஸ்டாக சொல்ல முடியலன்னா கூட ஒரு லாங் டேர்மில் பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்குள்ளே பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாக அதிகரிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா அதாவது இப்போ வந்து கோல்டோட அளவு, அதாவது பூமியில் எடுக்கிறாங்க இல்லைங்களா தங்கம், அது வந்து இன்னொரு எட்டு வருஷத்துக்கு தான் வந்து எடுக்கிற அளவுக்கு தான் வந்து ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பதிமூணாயிரம், ஒரு கிராம் பதிமூணாயிரம் பதினாலாயிரத்தை வந்து தாண்டிரும் அப்படிங்கிற மாதிரி தான்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கோல்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நகை வாங்குறத விட, நகை வாங்க வேண்டாம்னு சொல்லலைங்க, அதாவது தேவை இருந்தால் மட்டும் நகை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சீட்டு போட்டு கூட செய்கூலி சேதாரம் இல்லாமல் கூட எடுத்துக்கலாம். அதை அதை தவிர்த்து நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா நகை வாங்குறத விட, ஏன்னா நகை வாங்கினோம்னா கன்ஃபார்மாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ்குள்ளே நம்ம வேஸ்டேஜ் எல்லாம் கொடுத்து எடுக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் காயினாக கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை காயின் காயினாக நகை நான் வந்து அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸ் தான் வாங்குறேன், இருந்தாலும் நகையை வாங்கினா எனக்கு ஓகே, ஏன்னா அதை நான் வந்து யூஸ் பண்ணவும் செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நகையை வந்து தே அவசர தேவைக்கு நம்ம வந்து பேங்க்லலாம் வைக்கிறதுக்கு காயின் இருக்கிறத விட நகையாக இருந்தால் தான் நம்ம பேங்க்லலாம் எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் யோசிப்ப யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து சிறுக சிறுக வந்து சீட்டு போட்டோ இல்லை ஒன் டைம் பேமெண்ட் மெத்தடில் போட்டோ வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காயின் வாங்கினாலும் சரி நகை வாங்கினாலும் சரி வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. ஸோ நீங்கள் வந்து காயின் மாதிரியே நீங்கள் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெஸ்ட் மெத்தட் வந்து ஸ்கீமில் போய்க்கிறது தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீட்டு போடுறவங்களுக்கு, அதாவது நகைச்சீட்டு போடுறவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து நகைச்சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா ஒரே ஸ்கீமாக போடாமல் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இல்லைன்னா ஆயிரம் ஆயிரம் இல்லை மூணாயிரம் ரெண்டாயிரம் அப்படி அது மாதிரி பிரித்து போட்டிங்கன்னா நகையோட ரேட்டு அப் அண்ட் டவுனில், அதாவது குறைஞ்சிருக்கிறப்போ ஒரு டைமில் நீங்கள் கட்டலாம், இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைம் பார்த்து கட்டலாம். அது மட்டும் இல்லாமல் மாதம் ஸ்டார்டிங்கில் ஒரு பேமெண்ட்டும் கையில் இருந்தால் நீங்கள் கட்டிக்கலாம், மிடில் கிடச்சதுனா கட்டலாம், எண்டிங்கில் கிடச்சா கட்டலாம். அது மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கிட்டீங்கன்னா பல விதத்தில் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை வந்து அடிக்கடி எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது தாங்க. அதனால் வந்து சீட்டு வந்து ஒரே இதாக போடாதீங்க, பிரித்து போட்டு பாருங்கள், உங்களுக்கே அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக உங்களுக்கு தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.